மீனராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஏழரை சனிங்கிறத தவிர மற்ற நெகட்டிவ் உங்களுக்கு எதுவும் இல்லை. ஜாப் ஓரியன்டாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு சேவிங்ஸாக பணத்தை வச்சுருக்கிறவங்க கோல்டாக வாங்கி வைக்கலாம். ஆர்னமெண்ட்ஸாக வாங்கும்போது என்ன ஆகிடும், அதை யூஸ் பண்ணி பார்க்குறதுக்கு வேறு எப்போ தான் சார் யூஸ் பண்ணி பார்க்க போகிறீங்க? அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இப்போ தொழிலில் இருக்கக்கூடிய பொருள் பெருக்கம் வருமா? ஏழரை சனி இருக்கும்போது லாபங்கள் வருமாங்கிற சந்தேகங்கள் வரும். வராமல்லாம் இருக்காது. தேவையில்லாத அதுக்கு வந்து அச்சுறுத்தல் தேவையில்லை. எகைன் அண்ட் எகைன் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? பெரிய லெவலில் பெரிய முன்னேற்றங்களை முதலீடுகளை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் சிபாரிசு கிடையாது. வர்ற வருமானத்துக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்கள். வாக்குவாதங்களை கணவன் மனைவி குறைச்சிங்க. யார்கிட்ட வேணாலும் வாதங்களை குறைச்சிங்க. இது அவசியப்படும். வணக்கம் நேயர்களே, மீனராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மீனராசி அப்படின்னா பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. இப்போ இதெல்லாம் வந்து மீனராசி. மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு நான்காம் வீட்டில் இருக்கிறார். மீனத்திலே பகவான் சனி இருக்கிறாரு. ஜென்ம சனியில் இருக்கீங்க. மீனத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறாரு. மீனத்துக்கு ஆறாம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. இதில் சுக்கிர பகவான் அப்படின்ற குருவோடு சேர்ந்து ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கிறாரு. ரெண்டு பேரும் உங்களுடைய ஜீவனத்தை பார்க்கிறாரு. மீனராசிக்கு ஜீவனங்கிறது பத்தாம் வீடு. பத்தாம் வீடுங்கிறது வந்து தனுஷ். அதை தாண்டி மீனத்துக்கு ஏழாம் வீட்டில் பகவான் செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் ரெண்டு ஒன்பதுக்கு வேண்டிய ரெண்டுங்கிறது தனம், வாக்குஸ்தானம், ஒன்பதுங்கிறது வாக்கியஸ்தானம், பிதிர்ஸ்தானம். ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. என்ன வேணும்? ஏழரை சனிங்கிறத தவிர மற்ற நெகட்டிவ் உங்களுக்கு எதுவும் இல்லை. ஏழரை சனிங்கிறது என்ன? ஜென்ம சனி. இப்போ ஜென்ம சனிங்கிறத தவிர மற்ற எல்லா கிரகங்களும் பாசிட்டிவாக இருக்குது. பாசிட்டிவாக இருக்குது. இப்போ பன்னெண்டில் இருக்கிற ராகு நல்லது, ஆறில் இருக்கிற கேது நல்லது. சூரிய பகவான் இங்கே இருக்கிறாரு? மீனராசிக்கு அஞ்சு ஆறில் மாறி மாறி இருக்காரு. மாதத்தின் முற்பகுதி அஞ்சுலேயும் மாதத்தின் பிற்பகுதி ஆறுலேயும் நல்லது தானே? அப்போ குரு எங்கே பார்க்குறாரு? நியாயமாக மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு, அவர் நான்காம் வீட்டில் இருக்கார். நான்குலேருந்து ஏழாம் வரைய பத்தை பார்த்துறார். வேறு என்ன வேணும்? கூடவே சுக்கிரனை வச்சுட்டு இருக்கிறார். சுக்கிரன் என்ன மீனராசிக்கு மூணு எட்டுக்கு வேண்டியவர். அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் நல்ல பலன் தரமாட்டார். இருந்தாலும் குருவோடு இருக்கும்போது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அப்போ குரு ரெண்டு பேர் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ நாம் என்ன பண்ணலாம்? பொருளில் சிலது பொருள்கள் மறையும். ஆனால் உதாரணத்துக்கு பணமாக வீட்டில் இருக்குது, அதை போய் நகையாக வாங்குறீங்க. பணமாக இருக்கும்போது எடுத்தோன்னே டக்குன்னு எடுத்து வச்சுட்டு போயிடலாம். நகையாக இருக்கும்போது அதை அழகு பார்த்துக்கலாம். ஆனால் அது ஒரு விதத்தில் முதலீடு, அது விதத்தில் முதலீடு. இதுதான் நடக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். மணியாக இருக்கிறதுக்கு பதிலாக அசட்டாக பொருளாக இருக்கும். அது குறி குறிப்பாக கோல்டாக இருக்கும். கோல்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுனால என்ன ஆகிடும்? ரன்னிங் கேபிட்டல் கம்மியாகும். நம்ம தொழிலில் ரன்னிங் கேபிட்டல் அவசியமாக இருக்கும். அந்த ரன்னிங் கேபிட்டல் நம்ம கோல்டாக போய் அசட்டாக உட்காரும். இந்த காலகட்டத்தில் நம்ம எங்கேருந்து அந்த பணம் எடுப்போம்? தொழிலேருந்து எடுப்போம். அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஜாப் ஓரியன்டாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு சேவிங்ஸாக பணத்தை வச்சுருக்கிறவங்க கோல்டாக வாங்கி வைக்கலாம் அப்படிங்க. கோல்டாக என்ன காயினாக வாங்க போகிறீங்க? ஒரு ஜுவல்ஸாக தான் வாங்க போகிறீங்க.
ஆர்னமெண்ட்ஸாக வாங்கும்போது என்ன ஆகிடும், அதை யூஸ் பண்ணி பார்க்கறதுக்கு வேறு எப்போ தான் சார் யூஸ் பண்ணி பார்க்க போகிறீங்க? அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் நடக்கும். சரி, நான் வந்து ஏதாவது வந்து லேண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாமா, எனக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கா? டெஃபினட்டாக பண்ணலாம். நல்லதும் கூட நல்லதும் கூட. ஏழரை சனி நடக்கும்போது பண்ணலாமா சார்? ஏழரை நடக்கும்போது தான் பண்ணணும். ஏன்னா தன்னிடம் இருக்கிற கையிருப்பு கரையாமல் ஒரு பொருளாக வந்து அந்த இடத்துல வருதுங்களா, அதுக்குரிய வஸ்தாக வரும். வஸ்துனா என்ன? பொருளாக வரும். ஒன்று நகையாக வரணும், மண் அல்லது பொண்ணில் போய் முதலீடு போடணும். பொன் என்றால் தங்கம், மண் என்றால் நம்ம ரியலைஸ் இன்னும் சொல்லப்போனால் நிலபலங்களில் போடணும். இதற்கு அந்த காலகட்டத்தில் வருமா இருக்குமா? சேர்க்கும். இப்போ தொழிலில் இருக்கக்கூடிய பொருள் பெருக்கம் வருமா? எனக்கு நான் வந்து வாங்கணுன்னா எனக்கு தொழிலில் இருக்கிற அபிவிருத்தி கிடைச்சாதானே வரும், குறித்த லாபங்கள் வந்தால் தானே வருங்கிற கேள்வி வரும். ஏழரை சனி இருக்கும்போது லாபங்கள் வருமாங்கிற சந்தேகங்கள் வரும். வராமல்லாம் இருக்காது. தேவையில்லாத அதுக்கு வந்து அச்சுறுத்தல் தேவையில்லை. நீங்கள் மன ரீதியாக நிறைய நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். டன் பத்து மணி நேரம் வேலை செய்கிறீங்க, பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வீங்க, பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வீங்க, பதினாலு மணி நேரம் வேலை செய்வீங்க, இவ்வளோ தான் சார். ஸ்ட்ரெயின் அதிகமாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கும். சப்போஸ் நம்ம ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, ரெண்டு நாளைக்கு வரல, அந்த ஒர்க்கை யார் பண்ணுறது? அது முதலாளி சேர்ந்து பண்ணுவார். அவர் தானே முதலுக்கு ஆளா, முதலுக்கு ஆள்னா முதலாளி தானே, அது ஆளுமைத்தன்மை முதலாளி. அப்போ அவருக்கு அந்த ஷஃப் அந்த டெஃபிஷிட் எங்கே இருக்குன்னா மேன் பவரில் இருக்கும். ஏன் மேன் பவரில் இருக்குன்னா சனி தான் மேன் பவருக்கு அதிபதி. அவர் எங்கே இருக்கிறாரு? சரீரத்தில் சொல்லப்போனால் மீன ராசியில் இருக்கார். அப்போ என்ன ஆகிடும்? சஃபரிங் வரும். மேல் ஆஃபீஸராக இருக்கீங்க நீங்கள், சீனியர் அத்தாரிட்டி, உங்களுக்கு இல்லை subordinates under the control of office கண் அப்படின்றீங்க. அவங்கெல்லாம் சப்போஸ் வந்து உங்கள் பொறுப்புக்கு நீங்கள் லீவ் போட முடியாது, இல்லை லீவ் போட்டாலும் அந்த ஒர்க்கை நீங்கள் தான் பண்ணி ஆகணுங்கிற ஒரு சூழலில் நம்மளுடைய subordinates under the control of the team members இன்சஃபிஷியண்ட்டாக இருக்காங்க. இல்லைன்னா அவங்க வந்து தேவை, அவங்களுக்கு அந்த ஒர்க்கில் வந்து இன்வால்வ் ஆக முடியல, அவங்களுக்கு தேவையான லீவ் கொடுக்க வேண்டியிருக்கு, அவங்க வர முடியல, ப்ரெசன்ஸ் ஆகலை, இந்த ஒர்க்கை நீங்கள் தான் பண்ணி ஆகணும். அந்த டைட்டன் ஒர்க்கை உங்களுக்கு கொடுப்பார். இது கொடுக்கறது யார்? சனி பகவான். ஏன் கொடுக்குறாரு? ஏழரை சனி. இதனால் சரீரத்தில் இருக்கார். சரீரம்னா என்ன? மீனத்திலே இருக்கார். அப்போ மீனத்தில் இருக்கும்போது என்ன? சரீரம்னா உடம்பு. இதில் அந்த கிரகங்கள் இருக்கும்போது இந்த மாதிரியான மேன் பவர் கம்மியாகக்கூடிய அந்த மேன் பவரை நீங்களே ஷ வந்து டாலரேட் பண்ணக்கூடிய, அதை ஃபில்ஃபில் பண்ணக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுத்துருவார். இதுதான் சார் சிம்பிள். சப்போஸ் வீட்லேயே நீங்கள் இருக்கீங்க, மனைவி செய்ய வேண்டிய வேலையை கணவன் செய்ய வேண்டிய, கணவன் செய்ய வேண்டிய வேலையை மனைவி சேர்த்து செய்கிறது. யாரும் ஆண் பெண் யார் வேணாலும் மீனராசியாக இருக்கலாம் இல்லைங்களா? இந்த ஒர்க்லோடு அதிகமாகும். பையன் செய்ய வேண்டியது அப்பா செய்ய வேண்டியது எல்லாம் சேர்த்து அப்பா பண்ணுறதோ, இல்லை அப்பா செய்ய வேண்டியதை பையன் பையன் மீனராசியில் இருப்பார், அப்பா செய்ய வேண்டிய வேலையை பையன் செய்வார், பையன் செய்ய வேண்டிய இந்த ஒர்க்லோடு அதிகமாகும். இவ்வளவுதான். ஏன்னா மேன் பவரை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கறது ரெண்டு கிரகம் தான். இந்த மேன் பவரை கிரியேட் பண்ணது நேருக்கு நேர் பார்த்துக்குது. எது எது? செவ்வாயும் பார்க்குறாரு, சோல்ஜர் சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்க்குறாரு. சனி செவ்வாயும் பார்த்துட்டா சோல்ஜர்ஸ் டெபிஷிட் ஆவாங்க. சோல்ஜர்னா என்ன? வர வேலை செய்யும் ஆட்கள் டெபிஷிட் ஆவாங்க. அதனால ஒர்க்லோடு அதிகமான நம்மளுடைய உடல் பாதிப்புகள், மன அழுத்தங்கள், உடல் வலிமைகள் குறையும், உடல் வலிகள் அதிகரிக்கும். இதுதான் மீனராசி. இப்போ இதை நீங்கள் வந்து செஞ்சு தான் ஆகணும். இதை எப்படி அவாய்ட் பண்ணுவீங்க? நோ, அவாய்ட் பண்ண முடியாது. உங்கள் மேலே தான் அந்த பாரம் சுமத்தப்படும். யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் சாதாரண ஒரு சப்ஸ்டாஃபாக இருந்தால் கூட உங்களுக்கு அந்த பணிகள் சுமத்தப்படும். இதுதான் சப்ஸ்டாஃபாக இருந்தால் கூட நீங்கள் மீனராசியாக இருந்தால் என்னொருத்த ஒர்க்கும் சேர்ந்து செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வரும். இதில் அன் இதை அன்அவாய்ட் பண்ணவே முடியாது, அவாய்ட் பண்ணவே முடியாது. நடக்கலைன்னா நீங்கள் என்ன கேட்கலாம், ஆமாம் சார் எனக்கு அப்படி தான் இருக்குது அப்படின்னா அதுதான் உண்மை. பிளானட்டை தானே பண்ணோம், அது சொல்கிறதான் ஜோசியரே. சார் ஒன்று சொல்கிறேங்க இல்லைங்க, எல்லாமே எங்களால் பாசிட்டிவாக சொல்ல முடியாது, எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறது தப்புன்னு நானே சொல்கிறேன். அண்ட் நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டு சேர்ந்து வந்து தான் லைஃப். ஸோ ரெண்டு இல்லாமல் லைஃபே கிடையாது, ரெண்டுமே தான் அரஸ்கோப். அப்போ ஒன்றோட ஒன்று தொடர்புடையது, பின்னி பிணைக்கப்பட்டது. எப்போ எது அதிகரிக்கும், எப்போ எது எது அதிகரிக்காது சொல்கிறது தான் ஜோசியர் வேலை. அவருக்கு கரெக்டாக அந்த மைண்ட் செட்டப் சரியாக இருக்கணும். அவர் அதுக்கான பயிற்சியும் தேர்ச்சியும் இருக்கணும், அந்த முதிர்ச்சி இருக்கணும். இந்த முதிர்ச்சி பயிற்சி ப தேர்ச்சிங்கிறது வந்து அவங்களுடைய பழகிக்கிற விதம், அவங்க படித்த விதம், அவங்க நடைமுறைப்படுத்தக்கூடிய விதத்தை பொறுத்து தான் ஜோசியர் வந்து பிரபலிக்கிறார். அந்த எப்படி பிரபல்யம் மாறாருன்னா இதுதான் காரணம். ஸோ அதனால இதுதான் இந்த இந்த மாதிரியான ஒரு சர்க்கம்டன்ஸ்லாம் அங்கே இருக்கும் இருக்கும் இருக்கணும். நோபடி கேன்ஸ், இது ப்ராபபிலிட்டி. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், மீனராசி இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதெல்லாம் ஒரு பெரிய ஐயா பெருசாக எடுத்துக்கிறீங்க, டேக் it ஈஸியாக எடுத்துங்க, லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கே நீங்கள் டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறீங்களோ, எப்போ வந்து ஒரு யதார்த்தமாக சாதகமாக சாதனமாக எடுத்துக்கிறோமோ அங்கே லைஃப் ரொம்ப சுலபமாகிடும். அது எந்த வயசாக இருந்தா என்ன, எந்த வயசு நீங்கள் அறுபது வயசே இருக்கட்டுமே, அந்த வயசுல தடந்தவன் நான். அப்போ இதெல்லாம் இயல்பாக வரத்தானே செய்யும். ஸோ மீச்சரோட நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, பிளானெட்டு எப்போதுமே நமக்கு சஃபிஷியண்ட்டான ப்ரொடெக்ஷன் கொடுக்க காத்துட்ருக்கு. நம்ம மனசை டெஸ்ட் பண்ணுவோம், நம்ம மனசை டெஸ்ட் பண்ணுவோம். அப்போ டெஸ்ட் பண்ணும்போது நம்ம ரொம்ப ப்ராக்டிக்கல் மேனாக இருந்தோம்னா பிளானெட் ரொம்ப சந்தோஷப்படுது. ப்ராக்டிக்கல் மேனாக எப்படி சார் இருக்கிறது? நான் சொல்கிறது தான் ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கல் மேனாக நீங்கள் இருக்கிறதுக்கு நான் சொல்கிறத வேறு. இதுதான் இதுதான் ரொம்ப ஒரு ஒன்றுமே பண்ணாது ஜ நவகிரகம் அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. ஐயோ நவகிரகம் இதெல்லாம் பண்ணிவிடுன்னு சொல்கிறது தப்பு. பயந்துக்காமல் இருக்கிறதும் தப்பு, ரொம்ப பயந்துக்கிறதும் தப்பு. தேவைக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டீங்கன்னா லைஃப் ரொம்ப சுலபமாக இருக்கும், டேக் it ஈஸியாக இருக்கும், ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இந்த சாதாரணமாக விஷயத்தை சாதாரணமாகவே எடுத்துங்க. அசாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பயமுறுத்தலும் அச்சுறுத்தலும் வரும். இதற்காக ஒரு நாலு பேர் உங்களை கங்கணம் கட்டிட்டு பயமுறுத்துவாங்க. ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. Very simple, very simple.
ஜோதிடம் நமக்கு ஒரு அரவணைப்பு சார், நமக்கு ஒரு கவசம், நமக்கு ஒரு கவசம், நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியதுதான் ஜோதிடம். பாதுகாப்பு எப்படி தரும்? சொல்கிறவர் மூலியமாக தான் தரும். சொல்கிறவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா அவர் பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு உற்சாகப்படுத்துதுன்னு நான் சொல்லிட்டு போயிடலாமா? நோ. தேவைக்கு என்னவோ அதற்கு தகுந்த விதமானும் தேவைக்கு என்ன விதமான பலன் எச்சரிக்கையும். இது எச்சரிக்கையும் அதிகமாகிடக்கூடாது, பாதுகாப்பும் அதிகமாகிடக்கூடாது. இது தேவை, இது வந்து எச்சரிக்கை, இது தேவை, இது பாதுகாப்பு. ஸோ இது மியூச்சுவலாக நம்ம வந்து கொண்டு போயிட்டோம்னா லைஃப்பை ரொம்ப ஸ்டேபனாக எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப ஸ்டெடியாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் எடுத்துகிட்டு போகலாம். மீனராசி ஏழரை சனி, ரைட்டு, ஓகே. ஏழரை சனின்னா வீட்டுக்குள்ளே குறமா உட்கார முடியாது. சரி, வாதகாதிபதி சுக்கிரன் அங்கே இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி செவ்வாய் பார்த்துக்கூடாது, என்ன பண்ணும்? போர் வரும். யாருக்கு வரும்? வீட்டில் வா வார்த்தை தடிப்பு வரும். கணவன் மனைவியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வார்த்தை பேதங்கள் வரும், குறைச்சிங்க. அது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம். சின்ன சின்ன ஏன் வாக்குவாதத்துக்கு அதிக வாக்குவாதத்தை குறைச்சிங்க. நாட்டுக்கே வரும் சார். இப்போ நாட்டுக்கே வரக்கூடியது வராதா? இப்போ நான் இப்போ செவ்வாய் வந்து அவர் கடகத்தில் இருக்கும்போதோ அவர் வந்து நிறைய கிராஷ் ஆனது, இதெல்லாம் வந்து ஃப்ளைட் இதெல்லாம் ஏன் ஆனது? புதுசாக வந்ததா? எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னே கண்டுபிடிக்க அதெல்லாம் அந்த பிளானட் செய்யும்போது அதெல்லாம் நடக்கும். நிறைய நான் வந்து அந்த பதிவுகள்லாம் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ கன்னியில் இருக்காது. அப்போ கன்னி என்பது பெண்கள். அப்போ பெண்கள் மூலியமாக ஏழாம் இடம் என்பது மீனராசிக்கு ஏழாம் இடம் என்பது செவ்வாய். அப்போ செவ்வாய் என்ன பண்ணுவார்? சனியை பார்க்கிறார். சனி என்ன? மீனராசிக்கு இயல்பாக ப பன்னெண்டாம் வீடு விரயத்தை, தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் பண்ணக்கூடாது, பொருள் விரயங்கள் பண்ணக்கூடாது, முதலீடுகள் நிலத்தில் பண்ணக்கூடாது, பண்ண முதலீடுகளை தப்பாக நம்ம வந்து பிரயோகப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் நம்ம சரி பண்ணிட்டோம்னா நமக்கு பொருள் சேதம் வராது. பொருள் வந்து சேவிங்ஸில் வரும், சேதம் வராது. அப்போ சேதம் வராமல் இருக்கிறதுக்கு சேவிங்ஸில் வரணும்னு என்ன பண்ணணும்? திட்டமிடணும். திட்டமிடுறங்கிற நாங்கள் சொல்கிறத கேட்கணும். மௌனம் சர்வார்த்த சாதகம். அமைதியாக போயிடுங்க. வாக்கு வாக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? வாக்குக்கு வேண்டிய செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்கிறார்? ஏழில் இருக்கிறார். அப்போ வாக்குவாதங்கள் மனைவிட்டையோ கணவன்ட்டையோ, கணவன் மனைவிட்டையோ, மனவன் நல்லா புரிஞ்சுங்க, கணவன் மனைவிட்டையோ இல்லை மனைவி கணவன்ட்டையோ பண்ணக்கூடாது. ஸ்மூத்தாக போயிடுங்க, விட்டு கொடுத்துருங்க. ரெண்டு பேருமே யார் மீனராசியோ அவங்க விட்டு கொடுத்துருங்க. மனைவி மீனராசியாக இருந்தால் கணவனுக்கு விட்டு கொடுங்க, கணவன் மீனராசி மனைவிக்கு விட்டு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு போயிட்டீங்கன்னா ஜோதிடம் உங்களுக்கு பயனுள்ள தகவல், பயனுள்ள ப பலனாக இருக்கும். அது ஒரு நல்ல ஈவெண்ட், அது ஒரு நல்ல ட்ரம்ப் கார்டு உங்களுக்கு. அப்படி தான் நீங்கள் ஜோதிடத்தை எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொரு மாதமுமே நாங்கள் பலன் சொல்கிறோம். ஒவ்வொரு மாதமே இதே மாதிரி மீனராசி சொல்கிறோம். போன மாதம் மீனராசி எடுத்து பாருங்கள், அதுக்கு முதல்ல நான் வேறு மாதிரி தான் சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ அந்த பிளானட்டுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் சொல்ல முடியும். மீனராசி அப்படின்னா ஒரு ஸ்டீரியோவாக அப்படியே ஒரே மாதிரி சொல்ல முடியாது. மாதங்கள் மாறும்பொழுது, கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறும். சொல்லக்கூடிய ஜோதிடராக இருந்த ஒருத்தராக இருந்தாலும் பலனை மாற்றி தான் இந்த பிளானட் பார்க்குறதுனால அப்படி சொல்லுவோம். அதனால் எகைன் அண்ட் எகைன் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், பெரிய லெவலில் பெரிய முன்னேற்றங்களை முதலீடுகளை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் சிபாரிசு கிடையாது. வர்ற வருமானத்துக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்கள். வாக்குவாதங்களை கணவன் மனைவி குறைச்சிங்க. யார்கிட்ட வேணாலும் வாதங்களை குறைச்சிங்க. இது அவசியப்படும். இதனால் இருக்கக்கூடிய என்னென்ன இப்போ புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி தானே, என்ன ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆகையினால ரேவதி நட்சத்திரம் ஒரு நான் குறிப்பாக அறுபது வயது தொடர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக ராகு தசை வாதகத்தை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியாக இருக்கிறவங்க சனி தசையில் தொடக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அவனுக்கு சூரிய தசையும் சந்திர தசையும் அவ்வளோ அனுகூலத்தை இருக்காது. அவங்க கவனமாக பார்த்துக்கணும். அப்போ இதெல்லாம் எப்படி தெரியும்? ஏன்னா எல்லா தசையிலுமே கொடுத்துருமா சார்? ஒம்பது தசை நூற்றி இருபது வருஷம் எல்லா தசையுமே ஓஹோன்னு கொடுக்குமா? கொடுக்காதுல்ல. அப்போ ஒரு சில திசைகள் எப்படி இருக்குங்கிறத அப்ஸ் அண்ட் டவுனில் இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட ஜனன ஜாதகத்தை போட்டு தெரிஞ்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பாதையை வகுத்துக்க வேண்டியதானே. அது உங்களுக்கு நல்ல பலனை தரும்ல. ஆகையினால் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவில் எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது, பயப்பட வேண்டாம். உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை, அறுவை சிகிச்சைகள்லாம் இல்லை. சின்ன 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 சீசனல் ஃபீவர் தானே ஒழிய மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. வாக்குவாதங்களை தா அதாவது தன் பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, தன் பெற்ற பெற்றோர்களாக இருந்தாலும் வாக்குவாதத்தை குறைச்சிங்க. அந்நிய செலாவணிகளில் இருக்கக்கூடிய சின்ன தேக்கம், பொருள் தேக்கம் இருக்கும், பொருள் தேக்கம் இருக்கும். பொருளுடைய அந்த வர வேண்டிய கை கேட்டக்கூடிய வாக்கு தொகைகள் கை கெட்டது வாய் கெட்டலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வரும். விவசாய பணியில் இருக்கிறவங்க சின்ன சின்ன உபாதைகள், பயிர் சேதங்கள்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் சரியாக எடுத்துங்க. கேட்டில் ஃபார்ம், கோட் ஃபார்ம் இதெல்லாம் வந்து யதார்த்தமாக போகும். ஃபெர்டிலைசர் நல்லாயிருக்கும், கெமிக்கல் நல்லாயிருக்கும், மெடிக்கல்ஸ் நல்லாயிருக்கும். இதெல்லாம் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதுனால இதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன உபாதைகள், இயற்கை பேரிடர்கள், உதாரணத்துக்கு மழை அதிகமாக இருந்து மழையினால் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள்லாம் மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் அந்த சீசனில் மாறும் மாறும், அடுத்தடுத்த மாதங்கள் மாறும். ஆகினால பொதுவாக இந்த காலகட்டங்களில் தேவையான வருமானங்களுக்கு தகுந்த மாதிரி தேவையான வருமானங்களை இறைவன் தருவார். அதற்கான உரிய வருமானங்கள் உண்டு. உரிய வருமானங்களுக்கான திட்டமிடல் வேணும். திட்டமிடலுக்கு தகுந்த மாதிரியான செலவினங்களை பண்ணி சேவிங்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உட்காந்து யோசிச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு இனிமையான மாதமாக அமையும். அதில் மாற்றே இல்லை. அதனால் அனாவசியமாக தேவையில்லாத மன அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டிய அவசியம் இல்லை. No gain no loss, no gain no loss. அதனால் வரவுக்கும் செலவுக்கும் சமபலமாக இருக்கும். யாரையும் எதையும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதிகளை கொடுத்துட வேண்டாம். வாக்குறுதிகள் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து சின்ன சிக்கலை கொடுக்கும். தேவையில்லாத வாதங்களை தவிர்த்துருங்க. நட்பு பாராட்ட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நட்பை வச்சுங்க. தேவைக்கு அதிகமாக நட்பில் நம்ம அதற்காக சில விதமான முன்னெச்சரிக்கையை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குங்கிறத சொல்லி, அருகாமையில் உள்ள பெரும்பாலான வைணவ ஆலயங்களுக்கு சென்று ஒரு பெருமாள் வழிபாடு செய்வது, மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலனை தருங்கிறத சொல்லி, வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கேயே ஏழரை சனி என்ன நவகிரகங்கள் வச்சுருக்காங்கன்னு தெரியும். நவகிரக வழிபாடும் மிகச்சிறந்த. ஏழரை சனிங்கிறதுனால சனிக்கிழமையில போகிறது, பெருமாள் கோயில் சனிக்கிழமை போகிறது எல்லாமே விசேஷம். நாங்கள் நவகிரகம் இருந்தால் நவகிரகம் அங்கேயே நீங்கள் வழிபாடு நடத்துவது மிகச்சிறந்த பலனை தரும். மூணு ஒம்பது ஆறு உங்களுக்கு சிறந்த பலனையும், மஞ்சள் மற்றும் ஊதா சிறந்த கலராகவும், வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை மிகச்சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்குங்கிறத சொல்லி, வாய்ப்பு இருக்கிறவங்க நல்ல புஷ்பராகத்தை ஏற்கனவே அறிந்திருந்தாலும் இல்லை அணியில அப்படின்னா மீண்டும் ஒரு முறை நீங்கள் புஷ்பராகம் அணிந்து கொள்வது சிறப்பானதுன்னு சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.